பேசும்போது கொஞ்சம் தடுமாறுதா பெரியவா ஆசீர்வாதம்.
கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க ப்ளீஸ்.
சரி.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குரு அனுகிரகத்தினால நாம் ஒவ்வொருவரும் Sandhyavandanam பண்ணணும், வேதம் படிக்கணும், Panchayathana Puja பண்ணணும். இது மூணு நமக்கு எடுத்து வச்சதாக இருக்குது. இந்த மூணு யார் ஒருத்தன் பண்ணுறானோ அவன் வாழ்க்கையில் அவனுக்கு எந்த சிரமமுமே வராது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியங்கள் இந்த மாதிரி இந்த வழியில் போகிறதெல்லாம் நல்ல காரியங்கள். அதுலேயும் முக்கியமாக Panchayathana Puja ரொம்ப விசேஷம். இது 108 பேருக்கு எடுத்து வைக்கிறார். அந்த 108 பேரும் ஆச்சார அனுஷ்டானத்தோட கூட இருந்துக்கிட்டு அந்த பூஜையை பண்ணணும். அந்த பூஜை பண்ணும்பொழுது மனசு எங்கேயும் அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் போகக்கூடாது. ஒரே இடத்துல சுவாமி மேலேயே லயிச்சு இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய இந்த பூஜையை நாம் எல்லோரும் யார் மூலமாக பஞ்சாட்சர உபதேசத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே இந்த பூஜையை பண்ணோமானால் நன்றாக இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல காரியத்தை மென்மேலும் எல்லோரும் தொடர்ந்து செய்ய வேண்டுமாக உங்கள் அனைவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.